கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பழகக்கூடிய மனிதர்களின் மனநிலையை நம்மளால் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக கொலை வழக்கில் சிறை சென்று வந்த ஒரு நபர் மற்றும் ஒரு கொலையை பண்ணிட்டு அவர் சாகிறதை பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கு பின்னாடி போலீஸுக்கும் அவரே தகவல் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த நபரே ரயில் மற்றும் முன்னாள் முதல்வரின் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டலும் விடுத்திருக்கிறார். இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர்புடையவர் அப்படிங்கிறத பற்றியும், கொலை சம்பவத்தில் சிறை சென்ற தந்தையை காப்பாற்ற மகன் திருட்டில் ஈடுபட்ட சம்பவத்தை பற்றியும், என்னதான் நாகரிகம் வளர்ந்தாலும் பெண்கள் இன்னமும் பாலியல் வன்முறைகளிலிருந்து மட்டும் மீளலை அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கொலை செய்து போலீசுக்கு தகவல் தெரிவித்த சைக்கோ கொலையாளி. முன்னாள் முதல்வரின் வீட்டிற்கே வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவரின் வெறிச்செயல்.
சென்னை தாம்பரம் பகுதியில் லாரி டிரைவரின் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கொலையாளியை போலீசாருக்கு தகவல் சொல்லிட்டு தப்பிச் சென்றதை அடுத்து அவரை கைது செய்து போலீசார் நடத்திய விசாரணையில் தொடர் குற்றங்கள் கொண்ட ஒரு சைக்கோ நபர் அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதில் பேசிய நபர் தான் கொலை செய்து விட்டதாக போலீசாருக்கு திடுக்கிடும் தகவலை கூறிவிட்டு அழைப்பை துண்டித்திருக்கிறார். இதனால் பரபரப்படைந்த போலீசார் உடனடியாக அவர் குறிப்பிட்ட இடமான சென்னை தாம்பரத்தை அடுத்த அகரம் தென்பகுதியில் உள்ள வீட்டிற்கு சென்று பார்த்தபொழுது அங்கு சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் தலை நசுங்கிய நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்திருக்கிறார். பின்னர் கொலையான நபர் குறித்து போலீசார் விசாரித்ததில் அவர் அதே பகுதியை சேர்ந்த லாரி ஓட்டுநர் குமார் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது கொலையான நபருடன் தங்கியிருந்தவரே இந்த கொலையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அந்த பகுதியில் நடத்திய தீவிர தேடுதல் வேட்டையின் பொழுது தாம்பரம் பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக சுற்றி திரிந்து கொண்டிருந்த நபரை பிடித்து விசாரித்தனர். அப்போது அந்த நபர் தன்னுடைய பெயர் வினோத் என்றும் தான் கொலை செய்து விட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். பின்னர் போலீசார் அவனை கைது செய்து நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
அதில் சிறையில் அறிமுகமான நபரான விக்கி என்பவரை வீட்டிற்கு அழைத்துச் சென்ற வினோத் கொலையான குமாருடன் சேர்ந்து மூவரும் மது அருந்திருக்கின்றனர். அப்போது போதை தலைக்கேறியதால் வினோத் மற்றும் குமாரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பானதில் குமார் வினோத்தை தாக்கியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த வினோத் அங்கிருந்த கத்தியை எடுத்து குமாரின் தலையில் சரமாரியாக குத்தி இருக்கிறார். அப்போது உடனிருந்த விக்கி வீட்டின் வெளியே இருந்த கல்லை கொண்டு வந்து குமாரின் தலையில் போட்டிருக்கிறார். இதனால் பல சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி உயிரிழந்துள்ளார். இதையடுத்து வினோத் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தாங்கள் இருவரும் ஒருவரை கொலை செய்து விட்டதாக தகவல் அளித்துவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் தனிப்படை போலீசார் இரவோடு இரவாக தாம்பரத்தில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த வினோத்தை கைது செய்தனர். இதற்கிடையில் போலீசார் தேடுவதை அறிந்த விக்கி தானாகவே முன்வந்து தாம்பரம் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்.
ஒரு கொலையையும் பண்ணிட்டு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவலையும் சொல்லிட்டு தப்பி ஓடிய வினோத் பற்றி போலீசார் விசாரணை பண்ணப்போ முன்னதாகவே வினோத் ஒரு கொலை குற்றவாளி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் முன்னாள் முதலமைச்சரின் வீடு மற்றும் ரயில்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவத்திலையும் கைது செய்யப்பட்ட ஒரு தொடர் குற்றங்களை புரிந்து வந்த ஒரு விதமான மனநோயாளி கூட தான் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம்.
வெடிகுண்டு மிரட்டல் மற்றும் கொலை வழக்குகளில் சிறையில் இருந்து வரும் வினோத் சைக்கோ போல் செயல்படுவதால் குண்டாசின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுவதாகவும் போலீசார் வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் வினோத்தின் நடவடிக்கைகள் சந்தேகப்படும்படியே இருந்ததால் அவன் குறித்து மேற்கொண்ட நடத்திய விசாரணையில் இதற்கு முன்பே வினோத் மதுபான கடையில் நடந்த ஒரு கொலை வழக்கில் கைதாகி சிறைக்கு சென்ற தகவல் போலீசாரை மிரள வைத்தது. இரண்டு முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த வழக்கிலும் இதேபோல் மது போதையில் கத்தியால் கூலி தொழிலாளியை குத்திவிட்டு சிறைக்கு சென்று ஒரு மாதத்திற்கு முன்பு வெளியே வந்ததும் தெரிய வந்தது. அதிலும் குறிப்பாக எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து கிரீன்வேஸ் சாலையில் இருக்கும் முதலமைச்சரின் வீட்டில் வெடிகுண்டு வெடிக்கும் என ஒரு புரளியை கிளப்பி சுமார் பத்தொன்பது முறை வெடிகுண்டு வெடிக்கப் போவதாக திகிலை கிளப்பியுள்ளார். இதையடுத்து சைபர் கிரைம் போலீசாரின் உதவியுடன் அப்போது டிரைவராக பணிபுரிந்து வந்த வினோத்குமாரை கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். பின்னர் சுமார் மூன்று மாத சிறை தண்டனைக்கு பிறகு வெளியே வந்த வினோத் காணாமல் போன தனது மனைவி குறித்த புகார் கொடுத்தும் காவல்துறை பெரிதாக எடுத்துக் கொள்ளாததால் தான் கோபமடைந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக கூறப்பட்டது. அதனை அடுத்தும் கூட வெளியே வந்த வினோத் சைக்கோவை போலவே நடமாடி வந்திருக்கிறார். அப்படித்தான் முதல் கொலை வழக்கில் மது அருந்த சென்ற இடத்தில் பழக்கமான ஒருவருடன் நன்றாக பேசி பழகி அவரை தனியாக அழைத்துச் சென்று கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார் என்ற அதிர்ச்சி தகவல் போலீசாரை அதிர வைத்தது. இதையடுத்து இரண்டு கொலை வழக்கு மற்றும் இரண்டு வெடிகுண்டு மிரட்டல் மற்றும் ஒரு கொலை முயற்சி வழக்கு என மொத்தம் ஐந்து வழக்குகள் வினோத் மீது இருப்பதாலும் தொடர் குற்றங்களில் ஈடுபட்டு வந்து பலரையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
இது போல மிகவும் அபாயகரமான நபர்களை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? நீங்கள் உங்களுடன் நெருங்கி பழகுகிற யாராக இருந்தாலும், சிறு வயது முதல் மிகவும் வயது முதிர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் உங்களுடன் பழகுவதில் திடீரென்று ஏதாவது வித்தியாசம் தெரிகிறதா என்று கொஞ்சம் கவனமாக இருங்கள். இப்போது வயது வித்தியாசம் இல்லாமல் சிறுவயது முதல் மிகவும் வயது முதிர்ந்தவர்கள் வரை அனைவருமே போதை பழக்கத்திற்கு ஆளாக வாய்ப்பு இருக்கிறது. அது தவிர தற்போதைய காலச்சூழ்நிலையில் குடும்ப உறவுகளில் உள்ள பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் மற்றும் சமூக அவலங்களின் காரணமாக மன நிம்மதி இல்லாமல் மன பிறழ்வு ஏற்பட்டு மன நோயாளிகளாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நாம் கவனமாக இருந்தால்தான் தப்பித்து கொள்ள முடியும். இதுபோன்று உங்களுக்கு தெரிந்த யார் யாரிடமாகவாவது அவர்களுடைய நடை, அவர் பழக்க வழக்கங்களில் ஏதாவது மாறுதல் தென்பட்டால் நீங்கள் சிறிது முயற்சி எடுத்து அவரிடம் மனம் விட்டு பேசி அவர்களின் தொந்தரவு என்ன என்பதை கண்டறிய முயற்சிக்கலாம். சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்தால் நீங்களே அதற்கு தீர்வு கண்டு சொல்லலாம். அல்லது மது மற்றும் பிற போதை பழக்கங்களுக்கு அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் இருந்தால் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்து ஒரு மனநல மருத்துவரிடம் வைத்தியம் செய்து அவர்களிடம் அவர்களையும் சாதாரண மனிதர்களாக மாற்றலாம். சமூகத்திற்கும் அவர்கள் பெரும் தீங்கு விளைவிக்காமல் ஒரு பிரச்சனை ஆகாமல் நாம் பார்த்து கொள்ளலாம்.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இதை நம்ம கவனிச்சாகணும். ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் ஏதோ ஒரு மன விரக்தியில் குற்றத்தில் ஈடுபட்டவர் தொடர்ந்து குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். ஒரு விதமான மனநோயாளியாகவும் மாறி போயிட்டார். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த சமூக கட்டமைப்பு ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.